Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் நிகழ்ச்சியில நம்மளோட அரசியல் பேசுவதற்காக தோழர் மகிழன் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்திலிருந்து இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், பங்களாதேஷ் விவகாரம் பயங்கரமான ஒரு இதுல போய்கிட்டு இருக்கு. அந்த நாட்டு அதிபர் ஹசீனா சையத் வெளிநாடுக்கு தப்பி சென்றிருக்கிறார். இந்தியா வந்து இந்தியால இருந்து வேற ஒரு நாட்டுக்கு போகிற போகிறார் அப்படிங்கிற தகவல் வந்திருக்குது. ஆஹ் இந்த ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் வந்து அனைத்து கட்சியே கூட்டியிருக்கிறாங்க ராஜ்நாத் சிங் தலைமையில. ராகுல் காந்தி அவர்கள் அதுல பங்கேற்றிருக்கிறார். இன்னொரு புறம் மிகப்பெரிய ஒரு அச்சம் இந்தியர்களுக்கு என்ன அப்படின்னா, நேபாளம், வங்கா வங்காளம், அப்புறம் ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான், இப்ப சுத்தி இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளும் ஆஹ் மோடி அவர்களுடைய வெளியுறவு கொள்கை வந்து தோற்று போயிருக்கு. இத இந்த நாடுகள் அனைத்திலும் சைனாவுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கு. அப்படி இருந்தா இந்தியாவினுடைய நிலைமை என்ன ஆகும்? ஏற்கனவே அருணாச்சல பிரதேசத்துல சைனா வந்து ஊடுருவி பல கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் வரைக்கும் இது பண்ணியிருக்கிறாங்கன்னு பல பத்திரிகைகள் வெளியிட்டுச்சு. ஆனா இந்த அரசு இன்னும் அதை ஒத்துக்கல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில சமீபத்துல, அதாவது ஏசியால இந்த மாதிரி ஒரு சம்பவம் கடைசியில இலங்கையில நடந்துச்சு, இப்போ பங்களாதேஷ்ல நடக்குது. இந்த விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க தோழா?
தொடர்ந்து ஒரு சர்வாதிகார ஆட்சி. சர்வாதிகாரங்கிறது இப்ப செயலளவுல நீங்க வந்து ஜனநாயக ஆட்சியை நடத்துறோம்னு இந்த வாக்குப்பதிவு மூலமா வந்து, ஆனால் நடத்துகிற ஆட்சி வந்து சர்வாதிகார முறையில இருக்குங்கிறதா வந்து தொடர்ந்து இங்க இருக்கிற குற்றச்சாட்டு.
ம்.
இப்ப நம்ம வந்து அதுக்கு ஒரு பெரிய முன்னுதாரணம் மோடி அரசாங்கம். மோடி யாரை பின்பற்றாருன்னா ஹிட்லரை பின்பற்றாரு.
ம்.
ஹிட்லர் வந்து தேர்தலை சந்திச்சுதான் ஆட்சியை பிடிச்சாரு. ஆனா ஆட்சியை பிடிச்சதுக்கு அப்புறம் அவர் வந்து சர்வாதிகாரத்தனத்துக்கு மாறுறாரு.
ம்.
நாட்டில் எந்த உரிமைகளும் கிடையாது. ஒரு சிலருக்கு ஆஹ் தவிர்த்து, அவர் சார்ந்த அந்த இனத்தை தவிர்த்து மற்ற யாருக்கும் எந்த உரிமையும் கிடை கிடையாது.
ம்.
இரண்டாம் தர குடிமக்கள் என்கிற இடத்துல அந்த அந்த அரசியல் நேரட்டிவ் தான் வந்து அவர்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய அரசியலை கொண்டு வந்து மிகப்பெரிய இழப்புகள் ஏற்பட்டதுன்னு நமக்கு பார்த்திருக்கோம், வரலாற்றுல பார்க்கிறோம்.
ம். ம்.
அது போலதான் இந்திய அரசியல்ல மோடி மோடி ஆர் எஸ் எஸ் ஒரு அரசியல் போக்கு என்னன்னா, இஸ்லாமியர்களுக்கு எதிராக, சிறுபான்மையினருக்கு எதிராக இந்து இந்து என்கிற அடையாளத்தை கொண்டு மற்றவர்களை வந்து இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றுவது.
ம்.
இப்போ குடியுரிமை திருத்த சட்டம் வந்த போது கூட அந்த அது மாதிரியான நடைமுறைகளை மாற்றுவது இவங்களுக்கு குறியா இருக்கு.
ம்.
இப்போ இங்க வந்து மசூதியெல்லாம் இடிச்சிட்டு ராமர் கோயில் கட்டுவது, இந்து ஆலயங்கள் கட்டுவதுங்கிற முயற்சிகள் இப்படி ப பலவும் நம்ம சொல்லிட்டே போகலாம்.
ம்.
இன்னொரு பக்கம் பொருளாதார வீழ்ச்சி, தொடர்ந்து இவங்க கொண்டு வந்திருக்கிற பொருளியல் ஆஹ் வளர்ச்சிங்கிற பேர்ல அவங்க கொண்டு வர்ற இந்த திட்டங்கள், முதலாளி சார்ந்த திட்டங்கள் மக்களை பெரிதும் பா பாதித்து பாதிக்குது. இந்த நிதிநிலை அறிக்கை கூட அதுக்கு மிகப்பெரிய சான்று. இது போன்ற செயல்பாடுகள் தான் இலங்கையில ஓ, இலங்கையில ஒரு காரணம் என்ன சொன்னாங்கன்னா, உலகளாவிய பொருளாதார சிக்கல்.
ம்.
நேத்து கூட நம்ம அதை பேசணும். உலகளாவிய பொருளாதார சிக்கல்ங்கிற போர்வையில உள்நாட்டுல இருக்கிற பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணாம விடுறது, அதை தொடர்ந்து தள்ளி தள்ளி போடுறது.
ம்.
ஒரு ஒரு கட்டத்துல மக்கள் வந்து இந்த இந்த இடத்துக்கு தான் வருவாங்க. ஆஹ் ஒரு பக்கம் வேலையின்மை, பொருளாதார மந்த நிலைமை அல்லது பொருளாதார வீழ்ச்சி, மக்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படுது.
ம்.
இன்னொரு பக்கம் இதை சரி செய்யற இடத்துல இருக்கிற ஆட்சியாளர்கள் அதை மறைப்பதற்காக மக்கள் மீது அடக்குமுறை செலுத்துவது என்பது வந்து ஒரு கொடுங்கோல் ஆட்சிக்கு நகர்வது வந்து மக்களை இன்னும் கோவப்படுத்துது.
ம். ம்.
அது வந்து ஏதோ ஒரு பாயிண்ட்ல வெடிக்குதுன்னு தான் பார்க்கிறோம்.
ம்.
அது அந்த அதுதான் வந்து இலங்கையில நடந்துச்சு. உள்ள புகுந்து அடிச்சாங்க, அடிச்சு விரட்டினாங்க எல்லாரையும், அந்த பொருட்களை எல்லாம் எடுத்து சூறையாடினாங்க. அதே போன்ற காட்சிகள் இன்னைக்கு பங்களாதேஷ்ல வந்திருக்கு. அப்போ இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டுல இல்ல இந்தியா முழுக்க இருக்கிற பேசுபொருள் என்னவா இருக்குன்னா, இந்த நிலைமை வந்து ஒரு நாள் ஒரு நாள் இந்தியாவுக்கு வரும்.
ஆமா.
ஏன்னா கடந்த பத்தாண்டுகளாக இவர்களுடைய ஆட்சியும் அது போன்ற ஒரு ஆட்சியா தான் இருக்கு. சர்வாதிகாரத்தன்மையோடு மக்கள் நலன் சாராமல் இருக்கிறது, தொடர்ந்து மக்களை புறக்கணிப்பது. இந்த ஏதாவது வெல்ஃபேர் ஸ்டேட்னு நம்ம சொல்லிக்கிறோம்.
ம்.
வெல்ஃபேர் ஸ்டேட்னு சொல்லும் போது இப்போ நம்ம திமுக அரசு மேல எவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருந்தாலும், நடைமுறை சார்ந்து எவ்வளவு ஊழல் ஊழல் இருக்கு, எல்லா விஷயங்களும் சொல்றோம். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கு, எல்லாமே சொல்றோம். ஆனால் அவங்க தொடர்ந்து ஒரு வெல்ஃபேர் விஷயத்துல கவனம் செலுத்துறாங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த அறிவிப்புகள் வந்து வந்துகிட்டே இருக்கு.
ஆமா.
மாணவர்கள் சார்ந்து, பெண்கள் சார்ந்து, குழந்தைகள் சார்ந்து, இப்படி அடுத்தடுத்த அறிவிப்புகள் வந்துகிட்டே இருக்கு பாருங்க. அதுதான் ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்டுக்கான ஒரு தன்மை.
ம்.
நீங்க பல பிரச்சனைகள்ல இருந்து இது விடுபடுறதுக்கு உதவும்.
ம்.
அப்படிதான் வந்து கடந்த ஐம்பது ஆண்டுகளாக காங்கிரஸ் ஆட்சி செய்தது.
ம்.
அவங்களுக்கும் பல பொருளாதார கொள்கையில மாற்றங்கள் வேண்டும்னு நம்ம சொல்றோம். தொழில் சார்ந்த கொள்கையில, மக்களை பார்க்கிற பார்வையில, வளர்ச்சியில, எல்லாத்துலயுமே இப்போ கனிம வளங்களை பயன்படுத்துறதுல, இது மாதிரி எல்லாவற்றிலுமே மாற்றம் வேண்டும்னு சொன்னாலும் மக்களை இன்க்ளூட் பண்ணி தான் அவங்க வந்து ஒவ்வொரு முறையும் அதை வந்து சரி பண்ணிக்கிறாங்க.
ம். ம். ம்.
நீங்க எப்போது காங்கிரஸ் கட்சி வீழ்ச்சியை சந்திச்சாலும் அடுத்த முறை அவங்க மக்கள் சார்ந்து அவங்க வெளியில வராங்க. இப்ப இந்த முறை கூட நம்ம தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கோம், ராகுல் காந்தி முழுக்க முழுக்க மக்கள் பிரச்சனையை கையில் எடுக்கிறார் அப்படின்னு சொல்றோம்.
ம்.
இப்போ அதுதான் வந்து இந்த வெல்ஃபேர் ஸ்டேட்டுக்கான ஒரு அளவுகோலே.
ஆமா.
இங்க எவ்வளவு உள்ளுக்குள்ள பிரச்சனைகளா இருந்தாலும் மக்கள் சார்ந்த நடவடிக்கைகள் அதை வந்து மாற்றிடும் அப்படிங்கிறது தான். ஆனா இவங்க வந்து தங்களை வெல்ஃபேர் ஸ்டேட் ஸ்டேட்டா வந்து கருதிக்கிறாங்களா இல்லையாங்கிறதே நமக்கு சந்தேகமா இருக்கு. முழுக்க முழுக்க ஒரு இந்துத்துவ ஆட்சியை நடத்தணும், ஒரு இந்து நாடாக இந்தியாவை மாற்றணும் அப்படிங்கிற ஒற்றை குறியில மற்ற எல்லாத்தையும் வந்து விட்டுறாங்க. அதனுடைய வீழ்ச்சியை வந்து அதனுடைய ஒரு ஒரு தாக்கத்தை இன்னும் கொஞ்சம் நாட்கள்ல சந்திப்பாங்களா அப்படிங்கிற கேள்வி நமக்கு இருக்கு. அதை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். அதுதான் எதிர்கட்சிகள் வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு.
அது நடப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இருப்பதா தான் கருதுறேன். ஏன்னா இவ்வளவு பெரிய நாட்டுல சின்னஞ்சிறிய நாடுகள்லயே இது நடக்கும்போது, இவ்வளவு பெரிய நாட்டுல வந்து ஏற்கனவே விவசாயிகள் போராடி இருக்கிறாங்க.
ம்.
இன்றைக்கு பிரிட்டோஸ் அதையும் பேசியிருக்காரு நாடாளுமன்றத்துல. விவசாயிகள் கோரிக்கை எம் எஸ் சுவாமிநாதன் அறிக்கை என்னாச்சு, அதை வந்து ஏன் இன்னும் சட்டமாக்கல, நடைமுறைப்படுத்தல அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. விவசாயிகள் ஆண்டு கணக்கா போராடிட்டு இருந்தாங்க. அதை வந்து சட்டங்களை திரும்ப பெற்று இதெல்லாம் வந்து நடைமுறைப்படுத்தணும்னா அதை கைவிட்டாங்க.
ம்.
இப்போ தமிழ்நாட்டுல நீட்டுக்கு எதிரான போராட்டங்கள் நடந்தது. இப்போ ஜல்லிக்கட்டுல அவ்வளவு திருச்சியான போராட்டம். இப்போ பல இப்போ மணிப்பூர்ல அவங்க சிக்கலை தீர்க்க முடியல, காஷ்மீர்ல தீர்க்க தீர்க்க முடியல. காஷ்மீர்ல வந்து மூன்றா உடைத்து வைத்திருக்கிறாங்க. அதற்கான தீர்வு மக்களுக்கு மக்கள் வந்து அதை தீர்வா பாக்குறாங்களா அப்படின்னா இல்ல. தேர்தல்ல அது தெரிஞ்சிருக்குது.
ம்.
இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கும்போது ஒரு நாள் இது வந்து ஒரு பூகம்பா பூகம்பமா மாறுறது ஒன்றும் நம்மளால தடுக்க முடியாது அப்படின்னு தான் நானும் பாக்குறேன்.
இப்போ பிடிஆர் அவர்கள் வந்து ஒரு முக்கியமான கருத்தை சொல்லியிருக்கிறார். அதிகாரங்கள் அனைத்தும் ஒரே இடத்துல குமிஞ்சிருந்தது அப்படின்னா இதுதான் நிலைமை. ஸ்ரீலங்கால என்ன நடந்ததோ, இப்போ பங்களாதேஷ்ல என்ன நடக்குதோ அதே விவகாரம் நாளைக்கு மோடிக்கும் நேரலாம் அப்படிங்கிறத தான் அவர் எச்சரிக்கையா விடுறாங்க. சமூக வலைதளங்கள்ல இருக்கக்கூடிய பல அரசியல் விமர்சகர்களும் அதே காரணத்தை தான் சொல்றாங்க. இப்போ எப்படி வட மாநிலங்கள்ல, அதுவும் குறிப்பா உத்தரப்பிரதேசத்துல வேலை வாய்ப்பு இல்லாம, அதுவும் அரசு வேலை வாய்ப்புகள்ல ஏற்படக்கூடிய குளறுபடி, அக்னிவீர் திட்டத்துக்கு எப்படி வடமாநில இளைஞர்கள் மிகப்பெரிய அளவுல போராட்டம் நடத்தினாங்களோ, விவசாயிகள் எப்படி போராட்டங்கள் நடத்தினாங்களோ, அதே மாதிரி மோடிக்கும் நேரிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு புறம் ஐஎஸ்ஐ, சிஐஏ போன்ற வெளிநாட்டு அமைப்புகள், உளவு அமைப்புகள் வந்து இந்த பங்களாதேஷினுடைய போராட்டங்களுக்கு பின்னணியில இருப்பதாகவும் சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ஆமா, இப்போ வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவான ஒரு ஆட்சி பங்களாதேஷ்ல வ- வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. உம் இந்த கம்பாரிசன் வந்து பொத்தாம் பொதுவா சொல்றது இல்ல.
ம்.
பதினேழு ஆண்டுகளாக எதிர்கட்சி தலைவரை சிறை வைத்து தான் இவங்க வந்து ஆட்சியில இருக்கிறாங்கன்னு பாக்குறோம்.
ஹசீனா சையத் ஆ இப்ப வெளியிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, இப்போ வெளியே விட்டுக்கிறாங்க. இப்போ கடந்த தேர்தல்லையும் ஒரு மிகப்பெரிய முறைகேடு, எதிர்கட்சி தலைவர்கள்லாம் நிக்க எலெக்ஷன்லயே நிக்கல, அந்த அளவுக்கு இவங்க வந்து ஒரு சர்வாதிகார ஆட்சியை நடத்துனாங்க அப்படிங்கிற தகவல்லாம் நமக்கு வருது.
ம்.
இப்போ அதே நம்ம இந்தியாவில எடுத்துக்கிட்டோம்னா, இந்த முறை வந்து கிட்டத்தட்ட இப்ப எல்லா எதிர்கட்சிகளுக்கும் நெருக்கடிகள் இடி மூலமா அல்லது நேரடியா சிறை வைத்து இப்படி இப்ப வங்கி கணக்குகளை முடக்கிறதுன்னு எல்லா வகையிலையும் எல்லா எதிர்கட்சியையும் இவங்க வந்து நெருக்கடிக்குள்ளாக்குனாங்க.
கண்டிப்பா.
ஒருவேளை இந்த ஐந்து ஆண்டுகளை இவங்க வந்து சிறப்பா செய்து முடிச்சு அடுத்த ஆண்டு தேர்தலை அடுத்து அடுத்த ஐந்தாண்டு தேர்தலை சந்திக்கும் பொழுது இது மாதிரி எல்லா எதிர்கட்சியையும் தேர்தலையே நிக்க விடாத ஒரு நிலைமைய உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஏன்னா அந்த அந்த அடிப்படையில தான் இவங்க வந்து சொல்றாங்க.
ம்.
ஆஹ் இப்ப ஏற்கனவே இவங்க இவ்வளவு அடக்குமுறை செலுத்துற ஒரு கட்சி மீண்டும் ஆட்சியை பிடிப்பதற்காக என்ன வேணுமானாலும் செய்வாங்க. அப்படிங்கிற இடத்துல இது மா இது மாதிரியான ஒரு நிலைமை நாளைக்கு இந்தியாவுக்கும் வருவது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை.
ம்.
கண்டிப்பா இது போன்று நடக்கும் தான் நம்ம நினைக்கிறோம். அது அதை வந்து மோடி வகைராக்கள் எப்படி கையாள போறாங்க, அதை தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இப்போவே அவங்க வந்து ஜனநாயகத்தன்மைக்கு மாற போறாங்களா அப்படிங்கிறதான் பார்க்கணும். இப்போ பங்களாதேஷ் விஷயத்துல மோடி வாய் திறக்கல, அமித்ஷா வாய் திறக்கல, வெளியுறவுத்துறை அமைச்சர் வாய் திறக்கல, இப்படி யாருமே இது வரைக்கும் வந்து வாய் திறந்து நாங்க வந்து கோட்டை விட்டுட்டோம், இல்லை தோத்துட்டோம், இதுல பின்வாங்கிட்டோம், இல்லை நாங்க இந்த பிளான் வச்சிருக்கோம், பாகிஸ்தான் ஊடுருவல் சீனா ஊடுருவல்னு சொல்றதெல்லாம் போய் நாங்க வந்து தொடர்ந்து கண்காணிச்சுட்டு இருக்கிறோம், நாங்க இந்த மாற்று ஏற்பாடுகள் வச்சிருக்கோம்னு சொல்ல முடியல இவங்களால. ஆஹ் அது போன்று இன்றைக்கு இந்தியாவிலையும் எதிர்கட்சிகள் வைக்கிற எந்த குற்றச்சாட்டுக்கும் இவங்களால பதில் சொல்ல முடியலன்னு பாக்குறோம்.
ம்.
இது வந்து ஒரு சர்வாதிகார தன்மையில ஆட்சி நடத்துறவர்களுக்கு ஒரு நடக்கிற ஒரு நெருக்கடி தான். நீங்க ஒவ்வொரு நவாஸ் ஷெரீப் எடுத்துங்க, மற்ற எல்லா நாடுகள்லையும் இம்ரான் கான் இது மாதிரி உம் இது மாதிரி எல்லா நமக்கு எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே அப்படிதான் இருக்கு.
இம்ரான் கான், இம்ரான் கான், ராஜபக்சே.
இந்த மாதிரியான சர்வாதிகாரத்தன்மையோடு ஆட்சி நடத்துகிறவர்களுக்கு மக்கள்கிட்ட நேரடியா வந்து பதில் சொல்கிற நிலைமை வராது, மக்கள் வந்து அடிச்சு துரத்துவாங்க அப்படிங்கிறத கண்கூடதான் பாக்குறோம். இந்தியாவில அந்த நிலைமை கூடிய சீக்கிரம் வரும். ஏன்னா இவங்க வந்து தொடர்ந்து மக்களையும் ஒரு பக்கம் நெருக்கடிக்கு உள்ளாக்குறாங்க, வேலையில்லா வேலை இழப்புகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அதற்கான மாற்று ஏற்பாடுகள் இந்த இந்த நிதிநிலை அறிக்கையிலையும் சொல்லலை.
ம்.
இன்னொரு பக்கம் எதிர்கட்சிகளை தாக்குதலுக்கு உள்ளாக்குற வண்ணமா இந்த ஜனநாயகத்தை வந்து தொடர்ந்து படுகொலைக்கு படுகொலைக்கு தள்ளு தள்ளிட்டு இருக்கிறாங்க. அரசியலமைப்பு சட்டத்திலேயே மாற்றம் கொண்டு வராங்க. பார்ப்பனர்களுக்கு ஆதரவா சட்டங்கள் திருத்தப்படுது, முதலாளிகளுக்கு ஆதரவா சட்டங்கள் திருத்தப்படுவது என்பது வந்து ஒரு ஒரு கணிசமான எண்ணிக்கையில், பெரும்பான்மையான எண்ணிக்கையில் இதற்கு எதிரான மக்கள் தான் இருக்கிறோம்.
ம்.
பெரும்பான்மை மக்கள் வந்து இவங்களுக்கு எதிராக தான் இருக்கிறோம். முதலாளிகளோ பார்ப்பனர்களோ நாட்டுல வந்து மிக மிக சொற்ப நபர்கள் தான். அப்படிங்கும்போது எதிர்த்தரப்புல இருக்கிற மக்கள் வெகுண்டெழுவதற்கான காரணமும் மிக மிக அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா தோழர். ஆ, தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி தோழர். தொடர்ந்து நம்ம பேசலாம். நன்றி தோழர்.
நன்றி.